श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय.
ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயியின் ஆசீர்வாதத்துடன் ஸ்ரீ கோவிந்த் ரகுநாத் தபோல்கர் என்ற ஹேமாத் பந்த் இயற்றிய ஸ்ரீ சாயி சத்சரித்திர கிரந்தத்தின் அடிப்படையிலே தொகுத்து மூல மராத்தியிலே விரிவுரையுடன் இயற்றிய தைந்தின் சாயிபோத் பேராசிரியர் டாக்டர் சீதாராம் கணேஷ் தேசாய் அவர்கள். இந்த நூலினுடைய தமிழ் மொழிபெயர்ப்பு ஸ்ரீ சாயியின் தினசரி ஞான போதனை தொகுத்து வழங்குபவர் டி ஆர் மாதவன் அவர்கள். பிரார்த்தனை. சமர்த்த சாயி, இச்சிறு மந்திரம் புனிதமான ஜெயமருளும் மந்திரம். இது இனிய பக்த பாவ மோக்ஷ சூத்திரம். அவரது புனித வாழ்க்கை வரலாறு மதுரம். சாய்நாதர் கடவுள் பக்தியுள்ளவர், தர்மத்தை பின்பற்றும் பிரபஞ்ச பாலகர். இப்போது இவர் வாழ்க்கை வரலாற்றை பாடுங்கள், மன அமைதியை பேணுங்கள். ஈஸ்வர் அல்லாஹ் ஒருவரே கூறுவார், கடவுளில் வேறுபாடு இல்லை என்பார். சாய்ராம், உங்கள் அன்பான சொற்கள் பக்தியும் மரியாதையும் அருளும் வார்த்தைகள். சாய்நாதர் கடவுள் பக்தியுள்ளவர், தர்மத்தை பின்பற்றும் பிரபஞ்ச பாலகர். இப்போது இவர் வாழ்க்கை வரலாற்றை பாடுங்கள், மன அமைதியை பேணுங்கள். ஈஸ்வர் அல்லாஹ் ஒருவரே கூறுவார், கடவுளில் வேறுபாடு இல்லை என்பார். சாய்ராம், உங்கள் அன்பான சொற்கள் பக்தியும் மரியாதையும் அருளும் வார்த்தைகள். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஸ்ரீ சாயினுடைய இன்றைய ஞான போதனை அத்தியாயம் இரண்டு, ஓவி எண்பத்தி ஆறு. என்னுடைய இந்த கதைகளின் விதிமுறை அதுதான். இதைவிட வேறென்ன சபதம் வேண்டும்? வேதத்தின் முழு நோக்கமும் இதுதான். இதனால் பக்தர்கள் நிறைவு பெறுகின்றனர். சாய்பாபா ஹேமத் பந்திடம் கூறினார், யார் என் கதையை கேட்டு அதை தியானம் செய்கின்றார்களோ அவருடைய மனதிலே என் மீது பக்தி வளரும். அறியாமை முற்றிலும் நீங்கும். இதயத்திலே ஆழ்ந்த பக்தி கொண்டவரிடம் நான் இருக்கின்றேன். இந்த கதைகளை உண்மையாக கேட்பது கேட்பவர்களின் இதயங்களிலே விசுவாசத்தை உருவாக்கும். மேலும் அவர்கள் சுய அனுபவம், சுய இன்பம் மற்றும் மகிழ்ச்சியை எளிதிலே அடைவார்கள். உயிரினங்களின் அச்சமும் நிவர்த்தி அடைந்து நோக்கமற்ற நிர்குணத்தை உணர்ந்து சைத்தன்ய மேகமாக பரமாத்மா தோன்றுவார். இந்த கதைகளின் மகிமை மிகவும் அதிகமாக இருப்பதால் வாசகர்கள் படித்து பலன் பெறுவார்கள். வேறு என்ன உனக்கு வேண்டும்? இந்த கதைகள் நூலின் கேட்டல் முழு நோக்கமாகும். இந்த கண்ணோட்டத்திலே என்னுடைய பக்தர்கள் நலமாக இருப்பார்கள். விவாதிப்பவருக்கு புத்திசாலித்தனம் இருக்கும் இடத்திலே, அறியாமை மற்றும் மாயை மிகுதியாக இருக்கும் இடத்திலே சுயநலத்தினுடைய தூய்மை இருக்காது. மாறாக சந்தேகத்தை தூண்டும் தீமை எப்போதும் உள்ளது. இத்தகைய புனிதமான சுய அனுபவ நூலிலே சுய அதிகாரம் பெறுவதற்கான உற்சாகம் இருக்கக்கூடாது. எந்த மூன்றாம் தரப்புடனும் சமரசம் செய்து கொள்ளும் போக்கு இருக்கக்கூடாது. முன் பங்கேற்பு மற்றும் பிந்தைய பங்கேற்பு என எந்த அறிக்கையும் இருக்கக்கூடாது. ஏனெனில் எந்த காரணமும் இல்லாமல் அது ஒரு பெரிய பிரச்சனையாகி விடுகின்றது. பக்தி வாழ்க்கை வரலாற்றிலே நம்பிக்கையும் பக்தியும் முக்கிய பங்கு பெறுகின்றன. ஒருவரின் கருத்தை உறுதியாக நிலைநிறுத்தும் விருப்பமும் இருக்கக்கூடாது. அதே போல மற்றொருவரின் நிலையை மறுக்கும் தீய மனம் இருக்கக்கூடாது. இதில் ஒருவர் தனது சத்குருவின் கதைகளை தூய புத்தி மற்றும் பக்தி நம்பிக்கையுடன் கூற வேண்டும். ஸ்ரீ சாயி சத்சரித்திர தூய நம்பிக்கை மற்றும் பக்தியின் சங்கமம் இதுவே. ஸ்ரீ பாபாவின் போதனைகளின் பொருள் எளிமையாக பேசுவது மிகவும் கடினமானது மற்றும் கடினமாக பேசுவது எளிதானது. ஸ்ரீ பாபா எளிமையுடன் நேராக பேசினார். ஆனால் அவருடைய பேச்சிலே வேதாந்தம் இருந்தது. எண்ணங்கள் ஆன்மீக உண்மை. நல்லெண்ணம் அல்லது கதையின் தூய்மை கேட்பவர் மனதிலே நம்பிக்கை எழும். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஸ்ரீ சாயியின் தினசரி மற்றொரு ஞான போதனை அடுத்த தொடரிலே கேட்கலாம். சாயியை பணிவோம். சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय.